ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
விரல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த கதன குதூகல ராகம் ஆதி தாளம்.
வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலை வேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா மலை மாவு சிந்த அலை வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாளறிந்தும் அடியாரிடைஞ்சல் களைவோனே அறிவாளறிந்தும் அடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அழகான செம்பொன் மயில் அலைவாயுகந்த பெருமாளே. குளிர் மாலையில் கண் அணி மாலை தந்து உரை தீர வந்து குருகாயோ. குளிர் மாலையில் கண் அணி மாலை தந்து உரை தீர வந்து குருகாயோ. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த
விரல்மாறன் திருச்செந்தூர் திருப்புகழ். விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்பானங்களையும் செலுத்த அதிகமாக வானத்தில் விளங்கும் நிலவு வெயில் போல காய. மித வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. நிதானமான காற்று தென்றல் காற்று வந்து தீ போல வீசி பொருந்த வீண் பேச்சு தொழில் மாதர் தத்தம் வசைமொழிகளை கூற. குறவாணர் குன்றில் உரை வேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர. குறவர்கள் வாழும் குன்றில் உரைகின்ற வள்ளி போன்ற வேதை பெண் அடைந்த கொடிய துன்ப மயக்கம் தீர. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர்ந்த மாலை பொழுதில் வந்து நீ அணிந்துள்ள மாலையை தந்து என் குறை தீர வந்து அணுகமாட்டாயா? மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபெருமான் உன்பால் உபதேசம் பெற வேண்டி மகிழ்ந்து வழிபாடு செய்யப்பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேலிருந்த அதிதீரா. ஏழு மலையும் மாமரமும் சிந்தவும் அலைகடல் அஞ்சவும் கூறிய வேலை செலுத்திய அதிதீரனே. அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாளையும் வணங்கும் அடியார்களுடைய இடர்களை களைபவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகிய செம்பொன்மயில் மேல் அமர்ந்து கடற்கரைத்தலமான திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே. குளிர்ந்த மாலை பொழுதில் வந்து நீ அணிந்துள்ள மாலையை தந்து என் குறை தீர வந்து அணுகமாட்டாயா? இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவிலே இறைவன் திருமணத்தை கூட்டி வைப்பான் என்பது வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவர்களுடைய திருவாக்காகும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.